ஸோ வாஸ்து சாஸ்திரம் என்பது பண்டைய காலத்தில் ஹிந்துக்கள் உடைய கட்டிடவியல் முறையாகும். இது முஸ்லீம்களை கூட இன்னைக்கு பாதிச்சிருக்குன்னு சொல்லலாம். முஸ்லீம்கள் கூட இந்த வாஸ்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மீன், வாஸ்து மீனுன்னு சொல்லி அரோவனா என்று சொல்லக்கூடிய மீனை கூட வாங்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஷிர்க்குக்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மனிதனை அல்லாஹ்வின் மீது வைக்க வேண்டிய ஒரு தவக்குலை ஒரு கட்டிடத்தின் மீதோ, ஒரு டிசைனின் மீதோ, ஒரு திசையின் மீதோ வைப்பது ஒரு மனிதனை ஷிர்க்குக்கு தள்ளிவிடும். இது வந்து நம்ம வாழக்கூடிய இடம், வீடு, நகரம் போன்றவற்றை எந்த திசையில கட்டணும், படுக்கை அறை, சமையலறை, குளியலறை எங்கு இருக்கணும், மேலும் நீர் தொட்டி, படிக்கட்டுகள் எங்கு இருக்க வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த வாஸ்து சாஸ்திரம். ஸோ அப்படிலாம் இருந்தால், அதாவது இது இவற்றை சரியான திசைகளில் அமைத்தால் செல்வம், ஆரோக்கியம், சந்தோஷம், இது எல்லாமே வீட்டுக்கு வரும். மாறாக நஷ்டம், நோய், சிக்கல் எல்லாமே தீரும் என்று சொல்லக்கூடியது. இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மனிதனை ஷிர்க்குக்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. இது மூட நம்பிக்கையாகவும் இருக்கிறது. இந்த திசைகள், கட்டிடம் எல்லாம் நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை கட்டுப்படுத்தும் என்று கூறுவது ஒரு பச்சை மூட நம்பிக்கையாக இருக்கு. இதற்கு இஸ்லாம் நிறைய இடங்களில் மறுப்பு தருகிறது. நன்மையும் தீமையும் வழங்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். அல் குர்ஆன்ல நிறைய ஆயத்துக்களை நம்ம பார்க்கலாம். எந்த திசையோ கட்டுமானமோ திட்டமோ தனக்கே நன்மை தர முடியாது, தீமையும் தடுக்க முடியாது. அடுத்து குர்ஆன்ல நீங்கள் பார்க்கலாம், 10வது அத்தியாயம் 107வது வசனம். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு தீங்கு நாடிவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. நன்மை தர விரும்பினால் அதை யாராலும் தடுக்க முடியாது. ஸோ எப்போது ஒரு கட்டிடம் திட்டமிடலாம்னா நல்ல வெளிச்சம் வரும், காத்தோட்டம் வரும், பாதுகாப்பாக இருக்கும். வசதி காரணமாக திசைகளை நம்ம தேர்வு செய்வது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அதிர்ஷ்டம் வரும், நஷ்டத்தை அது நீக்கும் என்று நம்பி ஒருவர் செய்தால் அது ஹராமான விஷயம், ஷிர்க்குக்கே ஒருத்தவரை தள்ளும். அதன் மீது அவர் முழுமையான நம்பிக்கை வைக்கும்போது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வீடை வந்து தெற்கு பார்த்த மாரி கட்டினீங்கன்னா நான் ஏழை ஆயிடுவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது ஷிர்க்குக்கு வழி வைக்கக்கூடியது. சவுத் ஃபேஸிங்கா நார்த் ஃபேஸிங்கான்னு சொல்லி முஸ்லீம்கள் கூட இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப ஒரு தவறான ஒரு நடைமுறை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.